உடல்ல எந்த இடத்துல வாய்வு இருந்தாலும் சரி, அந்த அனைத்து வகையான வாய்வுகளையும் வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பை தான் சொல்ல போறேன். இந்த இடத்துல தொட்டாக்க வலின்றாங்க, ஒருவேளை இந்த இடத்துல தொட்டாக்க ஹார்ட் பிரச்சனை இருக்குமோ, அப்போ இசிஜி எடு, எக்கோ எடு, டிஎம்டி எடு அப்படின்ற பார்த்து ஒன்றுமே இல்லை, இது சாதாரணமாக உங்களுக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை.
<laughs> ஒண்ணும் இல்லன்றுவாங்க. ஐயா குனிய முடியாதுயா, குனிஞ்சா நிமிர முடியாதுயா, படுத்தா எந்திரிக்க முடியாதுயா, அந்த அளவு வாயு அப்படியே உள்ளே வந்து ஒரு சங்கிலியை போட்டு கெட்டி வச்ச மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
கம்ப்ளீட்டாக சரியாயிருச்சியா, ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
கேஸ் வந்து ஒரு பொட்டணம் சாப்பிட்ட உடனே கேஸ் காண போயிடும்.
ஓ, ஒரே போட்டிருந்தால கேஸ் போயிடும், காண போயிடும்.
பலூன், ஆமாம், பலூனில் ஊசியை குத்துன மாதிரி டிஸ்க்குன்னு ஓடியே போயிடும். <laughs>
இப்போ இந்த தசவாயுகள் சொல்றாங்கல்ல, அனைத்து வகையான வாயுகளையும் சரி பண்றதுக்கு அற்புதமான மருந்து சொல்றேன், அதை மக்களே செஞ்சு சாப்பிட்டுன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன மூலிகை, எப்படியெல்லாம் செய்யணுன்றதை மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்க ஐயா.
ஆமாம்,
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனு ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஆனந்தையா இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க, அதாவது உடல்ல எந்த இடத்துல வாய்வு இருந்தாலும் சரி, வாய்வுகள் பல வாய்வுகள் இருக்கு, அந்த அனைத்து வகையான வாய்வுகளையும் வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பை தான் சொல்ல போறேன். வெளிப்படையா சொல்ல போறேன், அதை அவங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னாரு. எப்படிப்பட்ட வாய்வு இருந்தாலும் சரி, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஆனாக்கா கேஸ்ட்ரிக் அல்சர் வந்துடுது, அப்புறமா அந்த அதாவது அண்ட வாயு வந்துடுது, அப்புறமா பார்த்தீங்கன்னா பிண்டத்தில் வாயு வருது, அதுக்கப்புறம் தச வாயு வருது, இப்படி பல்வேறு வகையான வாய்வுகள் இருக்கு. அந்த முக்கியமாக அந்த வாயுகள்லாம் வெளியேறதுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒவ்வொரு மூலிகையாக பயன்படுத்துனாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பெருங்காயம் முதல் கொண்டு பயன்படுத்துனாங்க. இன்னைக்கு ஐயா என்ன மருத்துவ குறிப்பு சொல்ல போறான்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா ஐயா? இன்னைக்கு இந்த முப்பது வயசுக்கு மேலே போனாவே, ஏன்னா பெரும்பாலும் சின்ன குழந்தைங்களுக்கு இது மாதிரி பிரச்சனைகள் வர்றதில்லை.
ஆமாம்.
ஏன்னா அவங்களுக்கு இளரத்தம் நல்லா ஜீரணமாகும், ஓடுவாங்க, விளையாடுவாங்க, அவங்களுக்கு அந்த பிரச்சனை வர்றதில்லை.
ம் ம்
ஒரு முப்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு வேலை எக்ஸாம்பிள் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, இல்லை மற்ற தொழிற்சாலையில் பார்த்தீங்கன்னாக்கா உக்காந்த இடத்துல வேலை செய்கிறாங்க, பெருசாக உழைப்பு உழைப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மசாலா ஐட்டம், ஹோட்டல் ஐட்டம் சாப்பிட்டுக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஜீர்ணம் சம்மந்தமான பிரச்சனை வந்து அது என்னவா கன்வெர்ட் ஆகுதுன்னா கேஸாக கன்வெர்ட் ஆகுது.
ம் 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 ஆமாம், கேஸாக தான்
அப்போ காற்றாக அவங்களுக்கு உடலில் பரவுது.
ஆமாம்.
அப்போ இந்த இடத்துல தொட்டா ஏப், இந்த இடத்துல தொட்டா ஏப் அப்படின்றாங்க, இந்த இடத்துல தொட்டாக்க வலின்றாங்க, ஒருவேளை இந்த இடத்துல தொட்டாக்க ஹார்ட் பிரச்சனை இருக்குமோ, அப்போ இசிஜி எடு, எக்கோ எடு, டிஎம்டி எடு அப்படின்ற பார்த்து ஒன்றுமே இல்லை, இது சாதாரணமாக உங்களுக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரைகள் மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க.
<laughs> ஒண்ணும் இல்லன்றுவாங்க.
இப்போ இந்த தசவாயுகள் சொல்கிறாங்கல்ல, அனைத்து வகையான வாயுகளையும் சரி பண்ணுறதுக்கு அற்புதமான மருந்து சொல்கிறேன், அதை மக்களே செஞ்சு சாப்பிட்டுன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன மூலிகை, எப்படியெல்லாம் செய்யணுன்றதை மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்க ஐயா.
ஆமாம். இந்த வாய்வு வந்து உடம்புல வந்து பத்து வகையான வாய்வு இருக்குது.
ம்
இந்த வாய்வுகளில் உடலில் தொந்தரவு பண்ணக்கூடிய வாய்வு ஒரு எட்டு வகையான வாய்வு.
ம்
அஷ்ட சூர்ணம்னு சொல்லி அந்த எட்டு வாய்வுகளை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து அஷ்ட சூர்ணம்னு ஒன்று போடுறோம்.
ஓகேங்க.
அது போக கேஸ்க்கு ஒரு மாத்திரை போடுறோம்.
ம்.
இந்த கேப்சூல் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கலாய்ச்சிக்காய்.
இது கலர்ச்சிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், க தெல்லுக்காய்ம்பாங்க, கலாய்ச்சிக்காய்ம்பாங்க.
கலர்ச்சிக்காயின்னுவாங்க.
ஆமாம், இது இருக்கிறதுலே பெரிய சைஸு.
ஆ.
இந்த கலாய்ச்சிக்காயை உடைச்சோம் அப்படின்னா உள்ளே வெள்ளை கலரில் பருப்பு இருக்கும்.
பருப்பு இருக்கும்.
அந்த பருப்பை கொஞ்சம் உரலில் கொஞ்சம் நைய நறுங்க இடித்து இஞ்சி சாறில் போட்டு வெயிலில் வைக்கணும்.
ம். ம் ம் ம்
இஞ்சி சாறில் ஊற போடணும், வெயிலில் திரும்ப காய போடணும், திரும்பியும் இஞ்சி சாறில் ஊற போடணும்.
ம்
இப்படி ஒரு அஞ்சு முறை பாவனை பண்ணணும்.
ம் ம்
இப்படி பாவனை பண்ணிவிட்டு இதை வந்து காய போட்டு சூரணம் பண்ணி எடுத்துக்கணும்.
ம் ம்
இது பக்கத்தில் இருக்கிறது இருக்கிறதுலே விலை உயர்ந்த பெருங்காயம்.
ம். நேயர்களே, இதுதான் வந்து கட்டி பெருங்காயம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
இது வந்து கிலோ உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் வரும்.
ஆமாம், உண்மையான பெருங்காயம்.
ஆமாம், நாங்கள் உக்காந்து இருக்கோம், எங்கள் மூக்கை தொலைச்சின்னு போதும் அந்த வாசனை.
வாசனை
அது இந்த வாசனையிலே பார்த்தீங்கன்னாக்கா ஏப்பம் வரும் போலுக்குது.
கேஸே வெளியில் வந்துடும்.
ஆமாம், அவ்வளோ வாசனையாக நறுமணமாக இருக்குது. இது ஒரு பிசின்,
பிசின் மரத்துலேருந்து எடுக்கிற இயற்கையான பிசின்
நான் இயற்கையான பிசின் இது. இந்த பிசினுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இதுதான் கட்டி பெருங்காயம். இனிமே உங்களுக்கு உங்கள் உணவில் பெருங்காயம் சேர்த்துறீங்க, அதாவது எக்ஸாம்பிள் ரசத்தில் பெருங்காயம் சேர்த்துறீங்க, சாம்பாரில் பெருங்காயம் சேர்த்துறீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கூட்டில் முக்கியமாக, ஆமாம் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காய் கூட்டு, அதுக்கப்புறம் புடலங்காய் கூட்டு, பீர்க்கங்காய் கூட்டு, இது மாதிரி வைக்கும்போது அந்த கூட்டுகளில் பார்த்தீங்கன்னா பெருங்காய தூளை கலப்பாங்க.
சேர்ப்பாங்க.
ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பெருங்காயம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஐயா, இது என்னங்க ஐயா?
அது வந்து வாய் விளங்கம் அப்படின்னு சொல்லி.
இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாய் விலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஆனால் வாய்வு அடக்கம் தான் இதோட உண்மையான பேர்.
ஆமாம், இது பேரே வந்து வாய்வு வாய் வாய்னையா வாய்
வாய்வு அடக்கம், வாய்வை வந்து அடக்கம் பண்ணுறது, நம்ம உடம்புல இருக்கிற வாய்வை சமாதி பண்ணிடும், அவ்வளோதான்.
அடக்கம் பண்ணுறது. ஆ, அவ்வளோதான்.
அதுக்குள்ள வாய் விளங்கம்.
ஆ
இது பார்த்திங்கன்னா இது வந்து சிகப்பு கலரில் ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் மாதிரி, இது எல்லா சித்தா கடைகள்லையும் கிடைக்கும்.
ம் ஆ ம்.
இதை எலுமிச்சம்பழச்சாறில் ஊற போட்டு துணியில் வச்சு தேய்க்கணும்.
ஓ.
தேய்ச்சோம் அப்படின்னா இதில் இருக்க தோல் வந்து பிரிஞ்சு வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள மஞ்சள் கலரில் தங்க கலரில் இருக்கும்.
ம்.
இந்த மூணும் சம அளவு சூரணம் பண்ணி இதை தான் நம்ம வந்து கேஸ்க்குள்ள மாத்திரையாக கொடுக்குறோம்.
ம். ம்.
ஒரு முப்பது நாளைக்கு நம்ம கொடுப்போம்.
ம்.
காலையில் ஒன்று இரவு ஒன்று சாப்பிட சொல்லி ஒரு வாரத்துலேயே அவங்களுக்கு கேஸ் வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிரும் சரியாயிரும்.
ம். சரியாயிடும். ஐ இது என்னங்கய்யா?
அது வந்து வெட்டவாயு செந்துரம்னு.
ம்.
அது பார்த்திங்கன்னா அது வந்து லிங்கம் அப்படிங்கிற ஒரு பாசானம்.
ஆ.
இந்த பாசானத்தை வந்து முதல்ல நம்ம சுத்தி பண்ணி கட்டணும்.
ம்.
இதை வந்து சிறுகீரை சாறில் வேக வைக்கணும், தேங்காய் பாலில் வேக வைக்கணும், குப்பைமேனி இலை சாறில் வேக வைக்கணும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி மூலிகை சாறில் வேக வச்சு இதில் இருக்கிற விஷச்சத்துக்களை பூரா குறைச்சிட்டு கடைசி அந்த கீழே வந்து மருதாணி இலை இருக்குது.
ம். ம்.
இந்த மருதாணி இலையை நல்லா துவையல் மாதிரி அரைச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சு நடுவில் இந்த லிங்கத்தை வச்சு மேலேயும் அந்த துவையலை வச்சு நல்லா பெரு நெருப்பு போடணும்.
ம். ம். ம்.
போட்டோம் அப்படின்னா இந்த மருதாணி வந்து கம்ப்ளீட்டாக கருகிரும்.
ம்.
உள்ளே இருக்கிற லிங்கம் வந்து கட்டி கட்டுப்பட்டுரும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இதை வந்து சூர்ணம் பண்ணணும்.
ம்.
சூர்ணம் பண்ணும்போது இது கூட முள்சங்கன் இலை, அந்த முள்சங்கன் இலையும் சேர்த்து இதில் பவுட்ரு பண்ணி ஒரு மூணு விரல்கிட்ட எடுக்கிற அளவு ஒரு ஐநூறு மில்லிகிராம் நம்ம பொட்டணமாக போட்டு கொடுப்போம்.
ம். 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 ம்.
தேனில் குழச்சி சாப்பிட்டுட்டு பின்னால் கருப்பட்டி காப்பி குடித்தாங்க அப்படின்னா இது ஒரே நாளில் வாய்வு எல்லாத்தையும் எடுத்துரும்.
ம். ம். ஒரே நல்ல வாய்வு.
ஒரே நாள் <laughs> ஒரே நாளில் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு லீவ் அன்னைக்கு தான் சாப்பிடணும்.
ஓ சூப்பர். ஆ.
ஒரு நாலு முறை பேதி போகும். அந்த பேதி போகும்போதே இவங்களுக்கு வந்து உடம்புல இருக்கிற கேஸ் கம்ப்ளீட்டாக வெளியேறிடும்.
ம்.
வாயுங்கிறதே அவங்களுக்கு எனக்கு முதுகில் வலிச்சிச்சு, நெஞ்சுக்குள்ளே வலிச்சிச்சு, கால் வலிச்சிச்சு, குறுக்கு வலிச்சிச்சு, எல்லா வலியும் அந்த வாயுனால் உள்ள வலிகள் அனைத்துமே இந்த வெட்டவாயு செந்தூரம் ஒரு டோஸில் தீரும். இது நாலே நாலு பொட்டணம் தான் கொடுப்போம். சிலவங்களை வந்து வாரம் ஒன்று சாப்பிட சொல்லுவோம். சிலவங்கள பதினஞ்சு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டா போதும், உங்களுடைய கேஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து வெட்டவாயு செந்தூரம்.
ம். ம். இதுதான் வெட்ட வயசு வந்துடும். ஆ, ஓகேங்கய்யா.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலு பொட்டணம் தான் இருக்கும். திறந்து கையில் தட்டி பாருங்க, நாலே நாலு பொட்டணம் தான் இருக்கும்.
நாலு போட்டு ஆ
இந்த மாதிரி பொட்டணம் தான் நாலு பொட்டணம் தான் இருக்கும்.
நாலு போட்டம் தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இந்த பொட்டணத்தை வந்து வாரம் ஒன்று சாப்பிட்டாலும் சரி, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு பொட்டணம் சாப்பிட்டாலும் சரி, கேஸ் வந்து ஒரு பொட்டணம் சாப்பிட்ட உடனே கேஸ் காண போயிடும்.
ஓகே ஓகேங்கய்யா. ஆ ஆ. ஓ, ஒரே போட்டதில் கேஸ் போயிடும், காண போயிடும்.
பலூன், ஆமாம், பலூனில் ஊசியை ஊற்றுன மாதிரி டிஸ்க்குன்னு ஓடியே போயிடும். <laughs>
ஆ ஓகேங்க. Super super super.
அதே மாதிரி இது வாய்வு மாத்திரையா.
வாயு மாத்திரை.
ஆமாம், சிலவங்க எங்களுக்கு வந்து பேதி சாப்பிட முடியாதுயா, பேதி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்கன்னா மாத்திரையை மட்டும் சாப்பிட்டுங்கங்க.
ஓகே,
இது ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே உங்களுக்கு கிராஜுவலாக அந்த வாய்வு பிரச்சனையை கம்ப்ளீட்டாக சரி பண்ணிடும்.
சரி பண்ணிவிடும்.
சரி பண்ணிடும்.
இப்போ இதெல்லாமே நாட்டு மருந்துகளில் கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். கலாச்சிக்காய், பெரிய கலாச்சிக்காயின்னு கேட்டாங்கன்னா கிடைக்கும். நல்ல பெருங்காயம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கிடைக்கும்.
ம்.
வாய்வுலங்கம் கேட்டாங்கன்னா கிடைக்கும்.
ம்.
லிங்கம் கிடைக்கும். மருதாணி எல்லா இடத்துலையும் கிடைக்கிற பொருள் தான்.
ஆமாம்,
இந்த பீச்சங்கன் இலைங்கிறது வந்து காடுகளில் தான் இயற்கையாக வளர்றது, முள்ளு முள்ளாக இருக்கும்.
முள்ளு முள்ளாக இருக்கும். ம்.
அது சேர்த்து இந்த மருந்து தயார் பண்ணும்போது இந்த வெட்டாயு செந்தூரம் அற்புதமாக வேலை செய்யும்.
ம்.
நம்மக்கிட்ட வாங்கி வா சாப்பிட்டவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஐயா குனிய முடியாதியா, குனிஞ்சா நிமிர முடியாதியா, படுத்தா எந்திரிக்க முடியாதியா, அந்தளவு வாயு அப்படியே உள்ளே வந்து ஒரு சங்கிலியை போட்டு கெட்டி வச்ச மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
கம்ப்ளீட்டாக சரியாயிருச்சியா, ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
வருஷக்கணக்காக அந்த தொல்லையிலேயே நாங்கள் ஓடிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், வெட்டவாய் சுந்தரத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக இப்படி குனிஞ்ச மனைக்கு ரோபோ மாதிரியே நடப்பார்.
ம். ஓ,
அவருக்கு வந்து செக் பண்ணால் அவங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. அவர் வந்து வாதமோ என்னமோன்னு நினச்சி பிரெயினில் எதுவும் அடப்பு இருக்குமா என்னன்னு போய் பார்த்தாரு. நான் பார்த்த உடனே அவர் நடந்து வர்றதை வச்சு ஒரே ஒரு பாக்கெட்டு தான்.
இது ஒரு பாக்கெட்டு. ஆ.
அவர் இப்படி ரோ கை மட்டும் அசைப்பார், கால் இந்த தண்டுவடம் இது வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இப்படி வளைஞ்ச மாதிரியே இருக்கும்.
ம். ம்.
நான் பார்த்த உடனே சொன்னேன், உங்களுக்கு வந்து வெட்டவாயு பிடிப்பு தான் இருக்குது, நீங்கள் வெட்டவாயு செந்தூரம் ஒரு மூணு நாளைக்கு ஒருக்க ஒரு பேதி மாத்திரையோடு சேர்த்து போடுங்க, உங்கள் வாயுவெல்லாம் களைஞ்சிரும் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஐயா மூணு வருஷம் ஆச்சியா, நான் கூணல் ஆகிட்டேனே நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு.
ஓ, கூன் ஆயிட்டேன்னு நினச்சிட்டாங்க. ஆ.
ஆமாம், அறுபத்தி ரெண்டு வயசு, சிறுவத்தூரில் தான் ஒரு மளிகை கடைக்காரரு.
ம்.
ஒரு நாலு பொட்டணமும் நாலு பேதி மாத்திரையும் சேர்த்து கொடுத்து விட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு, ஒரு பொட்டணம் ஒரு பேதி மாத்திரை சாப்பிடுங்க.
ம்.
மொதல் வாரம் சாப்பிட்டுட்டு ஐயா பேதியே போலையான்னாரு.
ம்.
ஐயா நீங்கள்லாம் பிறந்ததுலேருந்தே பேதி சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அடுத்த வாரம் சாப்பிடுங்க நல்லா போகும் அப்படின்னு.
ம்.
ஆமாய்யா நல்லா பேதி மாத்திரைனா என்னென்னு பார்த்ததே இல்லை அப்படின்னு. அப்புறம் மறுவாரம் போட்டுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஐயா பதினஞ்சு தடவை போயிருச்சியா என்னையா செய்யன்னாரு. கருப்பட்டி காப்பி கருப்பு காப்பி குடிக்கிறீங்களா? நல்லா குடிக்க குடிக்க போய்கிட்டே இருக்கியா, வெடி போட்ட மாதிரி வீட்டில் சத்தத்தோடு போகுது, எனக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னாரு.
ம். ம்.
நீங்கள் சுண்ட வத்தல் ஒரு இருபது வத்தலை வறுத்து மிக்சியில் அரைச்சி மோரில் கரைச்சி கொடுங்க உடனே நின்றோம் அப்படின்னு. அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து சொன்னார், மோரில் கரைச்சி குடித்தேன் உடனே நின்றுச்சு. திரும்ப அடுத்த வாரம் சாப்பிட்றேன், இன்றைக்கி வந்து அந்த முதுகு வலி இல்லாதது மாதிரி இருக்குது. இல்லைன்னா அந்த குனிஞ்சு நடக்கும்போதும் அது வந்து அவங்களுக்கு அப்படியே நடந்து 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 பழக்கமாகவே ஆயிரும்.
பழக்கமாயிரும்.
நிமிந்துட்டாங்க அப்படின்னா வலி இருக்கும், அதுக்காக இப்படி குனிஞ்சே நடப்பாங்க. ஒரு மாதம் நாலு டோஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் நிமிந்துட்டார்.
ஆ.
எல்லாரும் கேட்காங்களாம், என்ன ஆப்ரேஷன் எதுவும் பண்ணீங்களா, ஆள் நிமிந்துட்டீங்களே குனிஞ்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரியா.
ம். ஆ. ஆ.
இப்போ நடந்தது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னால்.
முன்னாடி.
பெரிய ஓனரு அவரே நிமித்தியாச்சு குனிஞ்சிக்கிட்டே இருந்தவரை.
சூப்பர். நேயர்களே, என்ன நேயர்களே எல்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வாய்வு தசவாய்வுகள் பத்து இருக்குது. அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான வாயுவுகளாக நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேரும். அது சேரும்போது ஒவ்வொரு பிரச்சனைகளை உருவாக்கும். இது அனைத்து வகையான வாயுவுகளையும் சரி பண்ணுறதுக்கு பார்த்தோன்னா வெட்டவாய் செந்தூரம் அப்படின்ற அந்த மருந்து, இது மூலமாக தயாரித்த மருந்து இருக்குது. ஆனால் நீங்களே செய்கிறதுனா கூட பார்த்தீங்கன்னா இது காம்பினேஷன் தான். இது பரிசு பட்டதாரி மருத்துவர்கள்கிட்ட, அருகில் இருக்கிற சித்த மருத்துவர்கிட்ட இந்த மாதிரி காம்பினேஷன் நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்கிற அனைத்து வகையான வாயுவுகளும் சரியாகி நல்லா ஜீரணமாகும். அதே மாதிரி மலச்சிக்கல் வராது, உடம்பு வந்து நல்லா லேசாக இருக்கும். அதே மாதிரி உடம்புல பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இம்யூனிட்டி பவரும் நல்லா இருக்கும். நல்லா ஜீரணம் ஆயிடுச்சுனாவே நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு அடுத்தது நல்லா செரிமானமாகி, செரிமானம் ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா சிறுகுடலில் உங்களுக்கு அந்த சாப்பாட்டில் இருக்கிற விட்டமின்ஸ், அதாவது ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி கல்லீரலுக்கு அனுப்பக்கூடிய வேலையை வந்து அற்புதமாக செய்யும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து தான். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருந்தால் கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவம் மூலமாக இந்த மருந்துகளையும் ஆலோசனையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சிவநாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.